எங்க விஜய் காலையில தாத்தாட்ட போய் பேசுறாங்க. தாத்தா, இப்பெல்லாம் காவேரி என்கிட்ட சரியா கூட பேசுறதில்ல தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, இதுல உனக்கு சந்தோஷமாடா, காவேரியை சமாதானப்படுத்தாம இப்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்கவும் செய்ய, இல்ல தாத்தா, அதுக்கு தான் நானும் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். தாத்தா, இப்பெல்லாம் காவேரி என்கிட்ட ரொம்ப பொசசிவா இருக்கான். நான் வெண்ணிலா கூட பேசுறது, அவளுக்கு எல்லாத்தையும் செய்யறது, இது எதுவுமே காவேரிக்கு பிடிக்கலன்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சுன்னு சொன்ன பிறகும் எங்க தாத்தா சொல்றாங்க, இவ்வளவு தெரிஞ்ச பிறகும் ஏன்டா இப்படி காவேரியை தவிக்கப்படுறேன்னு சொல்லி கேட்கவும் செய்ய, தாத்தா அதுக்கு தான் நான் சொல்றேன்ல, இப்போ வெண்ணிலாவுடைய பிறந்த நாள் வருது. அவ பிறந்த நாள் முடிஞ்ச கையோட அவளுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்யறத பாத்துக்கிறதுக்கான ஒரு ஆளும் ஒரு இடத்தையும் நான் ஏற்பாடு செய்ய போறேன். வெண்ணிலா இனி இந்த வீட்டுல இருக்க மாட்டா தாத்தா. ஆனா இங்க கா வெண்ணிலாவுடைய பர்த்டே அன்னைக்கு தான் காவேரிக்கும் நான் இதை சர்ப்ரைஸா கொடுக்க போறேன்னு சொல்லவும் செய்ய, இதை கேட்ட தாத்தா, ரொம்ப நாள் இப்படியே போடாதடா, அப்புறம் பின்னாடி பெரிய பிரச்சனை வந்துடும், பாவம் காவேரி அப்படின்னு சொல்றாங்க. இல்ல தாத்தா, காவேரியை நான் அவ்வளவு சீக்கிரத்துல விட்டுற மாட்டேன், காவேரியை நான் பத்திரமா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போக, இந்த விளையாட்டு எப்பதான் முடிய போகுதுன்னு தெரியலேன்னு தாத்தா கவலையோட இருக்காங்க. நேரா இங்கிருந்து போற விஜய் வந்து என்ன பண்றாங்க, எங்க அடுத்த நாள் கா வெண்ணிலாவுடைய பர்த்டேக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்யறதுக்காக வீட்டுக்கு ஆட்கள் அனுப்புறாங்க. வீட்டுக்கு ஆட்கள் வந்து டெக்கரேஷன் பண்றதுலேருந்து எல்லாத்தையுமே செய்யறத பார்த்ததும் எங்க காவேரிக்கு ஒண்ணுமே புரியல. என்னாச்சு தாத்தா, எதுவும் ஃபங்க்ஷனா என்ன நம்ம வீட்டுல? யாரும் எதுவும் என்கிட்ட சொல்லலையே பாட்டி, என்ன பாட்டி ஃபங்க்ஷன் சொல்லி கேட்க, எனக்கு தெரியலையே, என்னங்க இதெல்லாம்னு எங்க பாட்டி கேக்குறாங்க தாத்தா கிட்ட. தாத்தாவும் விஷயத்த சொல்லலான்னு வராங்க. ஆனா அங்க நின்னு விஜய் கண்ணை காட்டுறாங்க. அது ஒண்ணும் இல்லப்பா, அது வந்து அப்படின்னு சொல்லி தயங்கி நிக்கிறாங்க. என்ன தாத்தா, எதுக்கு தாத்தா இதெல்லாம்னு சொல்லி கேட்கவும் செய்ய, அது ஒண்ணும் இல்லம்மா விடுமா அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி விட முடியும், இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்க, நாளைக்கு தெரியும், அது எனக்கும் தாத்தாவுக்கும் தெரிஞ்ச சீக்ரெட் மட்டும்தான், நாளைக்கு எல்லார் முன்னாடியும் தெரியப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்க விஜய். என்ன ஏதுன்னு தெரியாம எங்க ராகினி குழம்பி போயிருக்க, ஒருவேளை ராகினி வந்து சொல்றாங்க எங்க பக்கத்துல நின்னு காவேரி பக்கத்துல, ஒருவேளை காவேரி உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கான ஏற்பாடா இருக்குமோ அப்படின்னு சொன்னதும் காவேரி பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்ன சொல்ற அப்படின்ற மாதிரி எங்க ராகினிட்ட கேக்குறாங்க. ஆமா காவேரி, நீ இந்த வீட்டுல இருக்கிறது விஜய்க்கு பிடிக்கல போல, அதான் இங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்த கையோட உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கான ஏற்பாட்டை தான் அவர் பாக்குறார் போல. நல்லா மாலை மரியாதை அலங்காரத்தோட என்ன இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு யோசிப்பார் போல, அதனாலே கூட இருக்கலாம் காவேரின்னு சொல்லிட்டு உள்ள போக, நேரா உள்ள போற காவேரி அங்க இருக்க அக்ரிமெண்ட் பேப்பரை எடுத்து பாக்குறாங்க. பார்த்தா நாளைக்கான டேட் அதுதான். இதை போட்டிருக்கதை பார்த்ததும் இன்னும் அதிர்ச்சி ஆகுது எங்க காவேரிக்கு. அப்போ ராகினி சொன்னது போல இந்த அக்ரிமெண்ட் நாளைக்கு முடியுது, முடிஞ்ச கையோட என்னை வெளியில அனுப்புறதுக்காக தான் இப்படி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரா? அப்போ உண்மையிலேயே அவருக்கு என் மேல பாசம் இல்லையா? கொஞ்சம் ஏதோ ஒரு இடத்துல அக்கறை இருக்கு பாசம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கேன், அது எல்லாமே பொய் தானான்ற மாதிரியான பயம் இங்க காவேரியுடைய மனசுக்குள்ள ஓடவும் செய்யுது. காவேரி அதே பதட்டத்தோடையும் பயத்தோடையும் இருக்கிறது மட்டும் இல்லாம இங்க ஒண்ணுமே பேச முடியாம இருக்காங்க. விஜய் நைட்டு தூங்குறதுக்கு கூட வரல, எங்க ஏதுன்னு கூட தெரியாம பாத்துட்டு இருக்கப்போ கீழே டெக்கரேட் பண்ற வேலைகள் எல்லாத்தையுமே அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்த நாள் பொழுது விடிது எங்க விஜய் வந்து சீக்கிரம் கிளம்பி எங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு வர்றதுக்காக போறாங்க. எங்க தாத்தாட்ட போய் கேட்க தாத்தா சொல்றாங்க, வெண்ணிலாவை அழைச்சிட்டு வர்றதுக்காக போயிருக்காமா, அவ வந்ததுக்கு பிறகுதான் எதுவா இருந்தாலும் சொல்லுவான், நீ கொஞ்சம் பொறுமையா இருமான்னு சொல்லும்போது தாத்தா அப்படின்னு ரொம்ப தயக்கத்தோட இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு எங்க காவேரி எதுவுமே பேசாம மேல மாடிக்கு போறவங்க டைரி எடுத்து, நான் உங்க லைஃப்ல இருந்து இன்னைக்கு போறேன்ல, அதனால தானே என்னை வெளியே அனுப்பி வைக்கிறதுக்காக இப்படிப்பட்ட டெக்கரேட் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, நான் உங்ககிட்ட கேட்கலையே இந்த மாதிரியெல்லாம் என்னை வழி அனுப்பணும்னு சொல்லி, அந்த அக்ரிமெண்ட்லேயே இல்லையே விஜய், ஆனா நான் உங்க கூட உண்மையா வாழ்ந்தேன், உண்மையா சந்தோஷமா இருந்தேன், இந்த வாழ்க்கையினால என்னைக்குமே மறக்க முடியாது. உங்களை விட்டு போன பிறகும் நான் இதே எண்ணங்களோட இதே சந்தோஷத்தோட தான் வாழ செய்வேன். ஆனா நீங்க வெண்ணிலா கூட ஹாப்பியா இருங்க, வெண்ணிலாவை சரி பண்ணி அவளுக்கு நல்ல லைஃப் அமைச்சு கொடுங்க, இல்ல அவ கூட நீங்க வாழ்ந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி அந்த டைரியில எழுதிட்டு நான் கிளம்புற விஜய், எனக்கு இந்த அலங்காரம் இது எதுவுமே தேவை கிடையாது, உங்ககிட்ட நான் எதுவுமே எதிர்பார்க்கவும் மாட்டேன், உங்ககிட்ட பணமோ இல்லை நகையோ இல்லை வேற எதுவுமே எனக்கு தேவை கிடையாது, ஆனா நான் அமைதியான இடத்த தேடி போறேன் அப்படின்னு சொல்லி அந்த டைரியில எழுதிட்டு எங்க யாருக்கிட்டையும் சொல்லாம காவேரி கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு ரொம்ப ஆசையா ஓடி வராங்க விஜய். ஓடி வர விஜய் எங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக ஏற்பாடு பண்ண எல்லா விஷயங்களையும் எல்லார்கிட்டையும் சொல்லவும் செய்ய, தாத்தா எங்க அந்த ஆர்வக்கோளாறு, ஆர்வக்கோளாறு நேத்திலேருந்து ஆர்வமா இருந்துச்சு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு சொல்றேன், இப்போ அவளை காணோம் அப்படின்னு வீடு முழுக்க விஜய் தேடி வராங்க. எங்க தாத்தா காவேரியை காணோம்னு சொல்ல, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானப்பா எங்க காவேரி எங்கிட்ட பேசிட்டு போனா, எங்கே போயிருக்க மாட்டா, அவங்க அம்மா வீட்டுல போய் பாரு அப்படின்னு எங்க காவேரி விஜய்கிட்ட சொல்லி அனுப்பிவிட விஜய் ஓடி போய் அவங்க அம்மா வீட்டுல தேடி பாக்குறாங்க. அங்கேயும் காணோம். இல்லையே தம்பி அவங்க வரலைன்னு சொல்லும்போது அப்ப குமரன் சொல்றாங்க, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காவேரி அந்த பக்கமா போனதை நான் பார்த்தனே அப்படின்னு சொல்றாங்க. எங்கம்மா போறேன்னு கேட்டதுக்கு நான் ஆஃபீஸ் தான் போறேன்னு சொல்லிட்டு போனா அப்படின்னு சொன்னதும், ஆஃபீஸா, இன்னைக்கு தான் ஆஃபீஸ் லீவு விட்டுட்டேனே, அது காவேரிக்கும் தெரியுமே, அப்புறம் எப்படி அவ எதுக்கு ஆஃபீஸ் போறேன்னு போய் சொல்லிட்டு போனான்னு தெரியாம வீட்டுக்கு ஓடி வராங்க. வீட்டுக்கு ஓடி வந்து கார்கியை மேலே எடுக்கிறதுக்காக போகும்போதாங்க ஒரு டைரி இருக்கிறத பார்த்துட்டு அதை எடுத்து படிச்சு பார்க்குற விஜய்க்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அந்த டைரியில எழுதி வச்சிருக்காங்க காவேரி. இதை படிச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஐயோ காவேரி, உன்கிட்ட உண்மையை சொல்லி உனக்கு சன்ன ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினைச்சேன், இந்த பர்த்டேயோட வெண்ணிலாவையும் வெளியே அனுப்பி வச்சுட்டு இந்த அக்ரிமெண்ட்டையும் கிழிச்சு போட்டுட்டு உன்னை ஏன் கூடவே நிரந்தரமா வச்சுக்கணும்னு நினைச்சு எனக்கு ஏன் காவேரி இப்படி என்னைய தவிக்க விட்டுட்டு போனேன்னு சொல்லி அழுதுட்டு, தாத்தா நான் காவேரியை பார்த்துட்டு வரேன்னு சொல்லி ரொம்ப அவசரமா கார் எடுத்துட்டு வேகமா ஓடி போறாங்க. அங்கேயும் இங்கேயும் தேடி பார்த்தாலும் எங்க காவேரியை காணோம். காவேரி போனவங்க எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னே தெரியாம தவிச்சு போய் ஒரு இடத்துல நிக்கவும் செய்றாங்க விஜய். காவேரிக்கு ஃபோன் பண்ணா ஃபோனும் போக மாட்டுது. என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு அழுதுட்டு இருக்கப்ப நான் உன்னை என்ன உன்னை எங்க தேடி எங்க வருவேன்னு தெரியல, இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே கிளம்பி போனேன், நிச்சயமா நீ இங்க தான் எங்கேயாவது பக்கத்துல இருக்கணும், எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லி விஜய் அக்கம் பக்கத்துல எல்லா இடத்துலயும் போட்டோவை காட்டி தேடவும் ஆரம்பிக்கிறாரு. ஆனா காவேரி இருக்கிற இடம் வந்துட்டு அவங்களுக்கு சரியா தெரியவே இல்லை.
கண்டுபிடிக்கவும் முடியவும் இல்லை. விஜய் அலைஞ்சு திரிஞ்சு வீட்டுக்கு களைச்சு போய் வரவும் செய்ய, என்னப்பா விஜய் எங்க போன நீ? காவேரி தான் அப்படின்னா காவேரியை காணும் தாத்தா, நான் எங்க எல்லாமோ தேடி பார்த்துட்டேன்னு சொல்ல, காவேரி எங்க போனா, அவதான் வீட்டுக்கு வந்துட்டாளேன்னு சொல்றாங்க. என்ன தாத்தா சொல்றீங்கன்னு எங்க ஆச்சரியத்தோட பார்க்க, ஆமாப்பா விஜய் அவன் முன்னாடியே வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லிட்டு எங்க விஜய் வந்துட்டு மேலதான் இருக்கா காவேரியை போய் பாருன்னு சொன்னதும் மேலே நேரா மாடிக்கு ஓடி போற விஜய் அங்க காவேரி தனியா நின்றுட்டு இருக்கதை பார்த்துட்டு ஓடி போய் இருக்க கட்டி பிடிச்சிட்டு அழுகவும் செய்யறாங்க. என்னை விட்டு எங்கடி போன எங்கடி போனேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட கேட்கவும் செய்ய, என்ன இதெல்லாம் அப்படின்னு லெட்டர் எடுத்து அந்த டைரி எடுத்து காட்டவும் செய்ய, அது வந்து அப்படின்னு தயக்கத்தோட பார்க்க, உண்மையிலேயே நான் லெட்டரு இதெல்லாம் எழுதி வச்சுட்டு போனதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்ல, அப்புறம் எப்ப திரும்பி வந்த, உன்னை நான் எங்கெல்லாம் தேடினேன்னு தெரியுமா, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாமேன்னு சொல்ல, நீங்க என்கிட்ட விளையாடணும்னு நினைச்சிங்கல்ல, அதான் நானும் உங்ககிட்ட விளையாண்டேனே காவேரி சும்மா சொல்லவும் செய்ய. எங்க விஜய்க்கு பயங்கர டென்ஷன், ரொம்ப அழுகுறாங்க. இப்ப எதுக்கு அழுகுறீங்க, நான் தான் போகலன்னு சொல்லும் போது பின்ன என்னை கொஞ்ச நேரத்துல தவிய தவிக்க விட்டுட்டலன்னு சொல்லவும் செய்றாங்க. ஆமா எப்படி திரும்பி வந்த, கோவமா போன உனக்கு எப்படி திரும்பி வர மனசு வந்துச்சு அப்படின்னு விஜய் கேட்கவும் செய்ய, அப்ப நான் போகட்டுமா அப்படின்னு காவேரி கேக்குறாங்க. ஏ விளையாடாத காவேரி, சொல்லு காவேரி அப்படின்னு விஜய் ரொம்ப கெஞ்சலா கேட்டதும் காவேரி விஷயத்த சொல்றாங்க. நான் போனதெல்லாம் உண்மைதான், இனிமே வரக்கூடாது, உங்களை பார்க்க கூடாது, நீங்க வெண்ணிலா கூட சந்தோஷமா வாழணும்னு நினைச்சுதான் நானும் போனேன். ஆனா எப்படி எனக்கு மனசு வந்துச்சுன்னு தெரியல, உங்களை பார்க்காம நிம்மதியா என்னால எப்படி போய் வேற ஒரு இடத்துல வாழ முடியும், எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், என்னை வீட்டை விட்டு வெளியில தள்ளினாலும் நான் போகக்கூடாதுன்ற ஒரு முடிவோட உங்க கூட சேர்ந்து வாழணுன்ற ஒரு முடிவோட தான் திரும்பி வந்தேன்னு சொல்லும் போதும் உண்மையிலேமா அப்படின்னு கேட்க, பின்ன இருக்காதான், உங்க கூட அன்பு பாசம் அக்கறைன்னு எல்லாமும் சந்தோஷமா வாழணும்னு தான் ஆசை, அதுக்காக தான் திரும்பி வந்தேன்னு எங்க காவேரி சொல்லவும் செய்ய, திரும்பவும் காவேரி அணைச்சபடி எங்க விஜய் சொல்றாங்க, இங்க பாரு வெண்ணிலா தான் பிரச்சனைன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், ஆனா அதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடும் பண்ணினேன். வெண்ணிலாவோட பிறந்த நாள் முடிஞ்ச கையோட வெண்ணிலாவுக்குன்னு ஒரு ஹோம் அரேஞ்ச் பண்ணி அவங்கள பாத்துக்கிறதுக்கான ஒரு ஆளை ஏற்பாடு செய்ய போறேன், அதுக்காக தான் இதெல்லாம். இனிமே நம்ம ரெண்டு பேரும் பிரியாம ஒன்னா சந்தோஷமா இருக்கலாம் சரியா, இதுக்கப்புறம் எதை பத்தி கவலைப்படாத. அது மட்டும் இல்லாம அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை உன் கண்ணு முன்னாடி நீ கிழிச்சு போடணும்னு கூட காத்துட்டு இருந்தேன், ஆனா நீ அவசரப்பட்டு இப்படி பண்ணிட்டு போவன்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு ரொம்ப ஃபீல் பண்ண. சரி விடுங்க, நம்ம இதை பத்தி பேச வேணாம், இனிமே நடக்க போறதை பத்தி பேசலாம்னு சொல்லும்போது இப்படிதான் இருக்கணும் காவேரி, இதான் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லிட்டு சரிவா நம்ம போய் வேலையெல்லாம் பார்ப்போம், சீக்கிரமா எங்க பர்த்டே முடிச்சுட்டு கா வெண்ணிலாவை நம்ம கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம்னு சொல்றாங்க. இதை கேட்டு காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காவேரி அங்க வந்து விஜய் நகர்ந்து போனதுக்கு பிறகு யோசிக்கிறாங்க, திரும்பி வந்ததுக்கான காரணம் நீங்களா ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம்னு சொல்லி நடந்த விஷயத்த யோசிக்கிறாங்க. காவேரி இங்கேருந்து கோச்சிட்டு போகும்போதே தூரத்துல நிக்கிற அங்க பசுபதி அப்புறம் அன்பரசு அப்புறம் அஜய் மூணு பேரும் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறத கவனிச்சவங்க யாருக்கும் தெரியாம பக்கத்துல நிக்கிற காருக்கிட்ட பின்னாடி நின்று கேட்டிருக்காங்க. அதுல அன்பரசு சொன்ன விஷயமும் அங்க அஜய் சொன்ன விஷயமும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது எங்க காவேரிக்கு. எங்க காவேரியை வாழ்க்கையை விட்டு விரட்டிட்டான், அதுக்கப்புறம் அவன் சொத்தை அபகரிக்கிறது ரொம்ப பெரிய ஈஸியான ஒரு விஷயம். காவேரி இருக்கிறதுனாலதான் எங்க விஜயும் இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு யாருக்கும் விட்டு கொடுக்காம காவேரிட்டே கொடுத்துட்டு இருக்கான். காவேரி போய் தொலையணும், அதே நேரம் இந்த சொத்தை நம்ம அடையணும், அதுதான் நமக்கு இருக்கிற ஒரே வழி. வெண்ணிலாவை வச்சு கேம் விளையாட ஆரம்பிச்சாச்சு, இதுக்கப்புறம் நடக்க போறத அங்க ராகினி அஜயும் பார்த்துப்பாங்கன்னு எங்க பசுபதியும் சொல்லிட்டு இருந்ததை கேட்டு அதிர்ச்சியில உறைஞ்ச எங்க ப- காவேரி, இங்க சொத்தாழிறது மட்டும் அவங்க பிளான் இல்லை, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ஒரு கூட்டு சதி இருக்குன்றதை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு திரும்ப வந்திருக்காங்க. அந்த கூட்டு சதியை கண்டுபிடிச்சு வீட்டுல அம்பலப்படுத்துறது மட்டும் இல்லாம என்ன ஏதுன்றது எல்லா விஷயத்தையும் வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியப்படுத்தி ஆஹ் எங்க அன்பரசு, அஜய், ராகினி, பசுபதி எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள தள்ளுற வரையும் காத்துக்கிட்டு இருக்காங்க எங்க காவேரியும். இனி ராகினி இனி ஒரு வார்த்தை பேசினா பதிலுக்கு நூறு வார்த்தை பேசணுன்ற ஒரு முடிவோடையும் இருக்காங்க காவேரி. அதே போல விஜய்க்கு கண்ணுக்கு கண்ணா இருந்து விஜயை நம்ம தான் இனி கூட இருந்து பாத்துக்கணுன்ற மாதிரியான ஒரு எண்ணமும் எங்க காவேரிக்கு வரவும் செய்யுது. இது எல்லாமே இங்கேருந்து போன சில நிம் நிமிஷங்கள்ல நடந்த விஷயமா இருந்தாலும் இதுதான் லைஃப் லாங் வரப்போற விஷயம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் இங்க வந்திருக்காங்க. கா இங்க விஜய்க்கு எந்த ஆபத்தும் அவங்களால வந்துடக்கூடாது. தாத்தா, பாட்டி, விஜய் இவங்க மூணு பேரையும் நம்ம ச கவனமா பாத்துக்கிறது மட்டும் இல்லாம இந்த சொத்தை அடையிறதுக்காக இவங்க போட்ட பிளான் மட்டும் இல்லாம எதுக்காக இந்த மாதிரி செய்றாங்க, எப்போதுல இருந்து இந்த மாதிரி காத்து கிடக்குறாங்க, கழுகு போல கொத்திட்டு போக காத்து கிடக்கிற இவங்களை நான் ஒரு முடிவு கட்டாம விடமாட்டேன்னு காவேரி மனசளவுல நினைச்சிட்டும் நிக்கிறாங்க.